பழங்காலத்தில் மிருகண்டு என்ற ஒரு மாபெரும் முனிவர் இருந்தார். அவரும் அவரது மனைவி மருத்துவதியும் குழந்தை வரம் வேண்டி சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்தனர். அவர்களின் தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி, பக்தர்களே, உங்கள் தவத்தால் மகிழ்ந்தேன். ஆனால் உங்களுக்கு ஒரு வரம் தருகிறேன். அதில் ஒரு சிக்கல் உள்ளது என்றார். சொல்லுங்கள் ஈசனே என்றனர் தம்பதியர். உங்களுக்கு நூறு ஆண்டுகள் வாழும், ஆனால் அறிவற்ற தீய குணங்கள் கொண்ட மகன் வேண்டுமா? அல்லது பதினாறே ஆண்டுகள் மட்டுமே வாழும், ஆனால் நிறைந்த அறிவும் நற்குணமும் என் மீது எல்லையற்ற பக்தியும் கொண்ட மகன் வேண்டுமா என்று கேட்டார். மிருகண்டு முனிவரும் அவர் மனைவியும் ஒரு கணம் தயங்கி, சுவாமி, குறுகிய காலமே வாழ்ந்தாலும் நற்குணமும் பக்தியும் கொண்ட மகனே எங்களுக்கு வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். சிறிது காலத்தில் அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்று பெயரிட்டனர். மார்க்கண்டேயன் சிறு வயதிலிருந்தே சிவபக்தி மிகுந்தவனாக வளர்ந்தான். வேதங்கள், சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தான். அவனது அறிவையும் பக்தியையும் கண்ட அனைவரும் அவனை பாராட்டினர். ஆனால் மார்க்கண்டேயனுக்கு பதினைந்து வயது முடிந்து பதினாறாவது வயது தொடங்கும் நேரம் வந்தது. அவனது பெற்றோர்கள் சிவனின் வரத்தை எண்ணி தங்கள் மகனின் ஆயுள் முடியப் போகிறதே என்று மிகுந்த துயரத்தில் ஆழ்ந்தனர். தன் பெற்றோரின் வருத்தத்திற்கான காரணத்தை மார்க்கண்டேயன் அறிந்தான். அவன் சிறிதும் கலங்கவில்லை. அன்னையே, தந்தையே, என்னை காக்க என் ஈசன் இருக்கிறார். நான் அவரை சரணடைகிறேன். மரணம் என்னை ஒன்றும் செய்யாது என்று கூறிவிட்டு ஒரு சிவலிங்கத்தின் முன் அமர்ந்து கடும் தவத்தில் ஆழ்ந்தான். அவனது பதினாறாவது பிறந்த நாளன்று மரணத்தின் அதிபதியான யமன் காலன் தனது பாசக்கயிற்றுடன் மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க வந்தான். யமனைக் கண்ட மார்க்கண்டேயன் பயத்தில் அந்தச் சிவலிங்கத்தை இறுக கட்டிக்கொண்டான். யமன் சிறிதும் இரக்கம் காட்டாமல் மார்க்கண்டேயன் மீது தனது பாசக்கயிற்றை வீசினான். அந்த கயிறு மார்க்கண்டேயனுடன் சேர்த்து அவன் கட்டிப்பிடித்திருந்த சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. அடுத்த கணம் அந்தச் சிவலிங்கத்திலிருந்து கண்களில் கோபக் கனல் தெறிக்க சிவபெருமான் வெளிப்பட்டார். தன் பக்தனையும் தன்னையே உருவகப்படுத்தும் லிங்கத்தையும் அவமதித்த யமன் மீது அவர் கடும் கோபம் கொண்டார். காலனே, என் பக்தனின் உயிரை பறிக்க உனக்கு எவ்வளவு துணிச்சல் என்று கர்ச்சித்தபடி தனது சூலாயுதத்தால் யமனை தாக்கினார். சில கதைகளில் யமனை தன் காலால் உதைத்ததாகவும் கூறப்படுகிறது. சிவபெருமானின் கோபத்தை தாங்க முடியாமல் யமன் வீழ்ந்தான். பின் தன் பக்தன் மார்க்கண்டேயனிடம் திரும்பிய சிவன் புன்னகையுடன், மகனே, உன் பக்தியால் மரணத்தையே வென்றுவிட்டாய். இன்று முதல் நீ என்றும் பதினாறு சிரஞ்சீவி என்ற வரத்தை பெறுகிறாய். உனக்கு மரணம் என்பதே இல்லை என்று அருள் புரிந்தார். தன் பக்தனுக்காக மரணத்தையே தடுத்ததால் சிவபெருமானுக்கு காலசம்ஹாரமூர்த்தி, காலனை அழித்தவர் மற்றும் மிருத்யுஞ்சயன், மரணத்தை வென்றவர் என்ற பெயர்கள் ஏற்பட்டன. மார்க்கண்டேயனின் பக்தி சிவபெருமானின் கருணையை நமக்கு உணர்த்துகிறது.